Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்ல ஹெல்த்தியான சோள பன் தோசையும் அதுக்கேற்ற நல்ல காரசாரமான ஒரு தக்காளி குழம்பும் ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு சட்னியும் நம்ம இன்னைக்கு எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
சோள பன் தோசை செய்கிறதுக்கு நான் வந்து ரெண்டு டம்ளர் சோளம், ரெண்டு டம்ளர் இட்லி அரிசி எடுத்துகிட்டு நல்லா ஒரு ஏழு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துட்டேங்க. இப்போ இது வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதுக்கு வந்து உளுந்து வந்து ஒரு கால் டம்ளர் உளுந்து எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு இதையும் நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து அரைச்சிட்டு அடுத்து வந்துட்டு நம்ம இந்த அரிசியும் சோளமும் அரைச்சிட்டு பார்க்கலாங்க. நம்ம மாவு எல்லாமே அரைச்சிட்டு வந்துட்டு உப்பு போட்டு கலந்து வச்சிட்டேங்க. இது நம்மளுக்கு சோள மாவுங்கிறதுனால ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் இருந்துச்சுனாலே நல்லா புளிச்சு வந்துடுங்க. பார்ப்போம். நம்ம சோள தோசைக்கு வந்து ஒரு டேஸ்டியான ஒரு தக்காளி குழம்பு வந்து செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம வெங்காயம் வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா. எல்லாமே பொரிஞ்சிடுச்சுங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். கூடவே மூணு துண்டு இஞ்சி சேர்த்திக்கலாம். நாலு பல் பூண்டு சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது நல்லா கலந்து விட்டுறலாங்க, வதங்கட்டும். ரெண்டு வரமிளகாய் சேர்த்திக்கலாம். தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. நம்ம வந்துட்டு அரைச்சி திருப்பி நம்ம கொதிக்க விட போகிறோம், அதனால் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு நாலு ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் வந்து சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்திக்கலாம். ஒரு கலந்து விட்டுறலாங்க. ஜஸ்ட் ஒரு பரட்டு பரட்டுனா போதும். இந்த சூட்லையே இந்த தேங்காய் பொட்டுக்கடலை எல்லாமே இருந்துச்சுன்னா போதுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள்.
ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள். நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்திட்டோன்னா அந்த பச்சை வாசமெல்லாம் போயிடும், நல்லா மணமாக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்க வரைக்கும் நீங்கள் சிம்மிலேயே வச்சு வதக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம மசாலா தூளெல்லாம் சேர்த்திருக்கிறதுனால சிம்மில் வச்சு வதக்கினா தான் கரெக்டாக வதங்கி வருங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லாவே வதங்கிடுச்சுங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து இந்த மசாலாவும் வதங்கி வரும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா சேர்த்திக்கலாங்க. தண்ணியும் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். ஏற்கனவே நம்ம தக்காளி வதக்கிறதுக்கும் நம்ம உப்பு சேர்த்திருக்கோம், அதனால் இந்த அளவுக்கு சேர்த்துனா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுறலாங்க. மூடி போட்டுடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்மளுடைய தக்காளி குழம்பு வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சுங்க. நான் இடையில ஒரு ரெண்டு மூணு டைம் எடுத்து நல்லா பெரட்டி விட்டுருந்தேன். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம தோசைக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. கருவேப்பிலை வந்து அப்படியே கொஞ்சம் பிச்சு போட்டுக்கலாங்க. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். நம்மளோட சோள மாவு வந்து நல்லா புளிச்சு நல்லா பொங்கி வந்துருச்சுங்க. நான் இந்த பாத்திரத்தில் ஊற்றுற அளவுக்கு எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம பன் தோசை ஊற்றிக்கலாங்க. கல் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நம்ம கரண்டி வச்சு தேய்ச்சி விடக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஊற்றி அப்படியே விட்டுறணும். சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு மூடி போட்டுக்கலாம். பாருங்க, தோசை வந்து இப்போ நல்லா வெந்துடுச்சு. சரிங்களா, சூப்பராக வந்திருக்குங்க. நம்ம திருப்பி போடவே வேண்டியதில்லைங்க, இப்படியே எடுத்துக்கலாம். செம்மையாக வந்திருக்குங்க. நீங்கள் ஒரு தோசை ஊற்றிக்கலாம். அதே இது இந்த சோள மாவில் செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நமக்கு வந்து ஹெல்த்தானதும் கூட. நாளைக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்ச மாதிரி இருக்குது இல்லைங்களா. அடுப்பு வந்து மீடியத்துக்கு கொஞ்சம் குறைவாகவே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும். நான் வந்து இந்த தோசைக்கு வந்து ஒரு தேங்காய் சட்னியும் அரைச்சிங்க. அதாவது வந்து தேங்காய், பச்சை மிளகாய், கொஞ்சமாக பொட்டுக்கடலை எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கேங்க. இது வந்து இதுவும் இந்த தோசைக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இது வந்து நம்ம திருப்பியே போட வேண்டியது இல்லைங்க, நல்லா வெந்துடுச்சு. இப்படியே எடுத்துக்கலாம். நம்ம நம்ம வந்து பன் தோசை எல்லாமே சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. மேலே எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாகவும், பேக் சைடு பாருங்கள் நல்லா மொறு மொறுன்ட்டு நல்லா கிறிஸ்பியாக நல்லா வந்திருக்குங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தக்காளி குழம்பு வந்து அப்படியே சர்வ் பண்ணிக்கலாங்க. கூடவே வந்து நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் வந்து நம்ம தேங்காய் சட்னி வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க, அதுவும் சர்வ் பண்ணிக்கலாம். ஹெல்த்தியான சோள பன் தோசையும் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தக்காளி குழம்பும் தேங்காய் சட்னியும் ரெடி பண்ணியிருக்கோங்க. இந்த இப்போ நம்ம தோசையும் தக்காளி குழம்பும் எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்க்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
எனவே இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.